எபிரே- எபிரேயர் ரெண்டு பத்து.
ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துவதற்கு அவருக்கு ஏற்றதாயிருந்தது.
ம். இந்த இந்த இடத்துல நம்ம முக்கியமா நம்ம பார்க்கிறது வந்து அஹ், அநேகம் பிள்ளைகளை அப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்களுக்கு வருது. அநேகம் பிள்ளைகள், இதை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. அநேகம் பிள்ளைகள் அப்படிங்கிறது, அநேகம் பிள்ளைகளை மகிமையிலே கொண்டு வந்து சேர்க்கையில் அப்படின்னு வருது. ஒன்னு யோவான் மூணு ஒண்ணு.
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள்.
இப்ப இந்த ரெண்டு வசனத்துல நீங்க வாசிக்கும் போது ரெண்டு இடத்துலயும் பிள்ளைகள், பிள்ளைன்ற வேர்டு வர்றதை நீங்க பார்க்கலாம். ஆனா நீங்க கிரீக் வேர்ட்ல நீங்க வந்து பிள்ளை அப்படிங்கிற வேர்டுக்கு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அஹ், குமாரன், குமாரன்ற அர்த்தத்துல ஒரு வ- ஒரு வார்த்தையும், இன்னொரு இடத்துல சிறு சின்ன குழந்தைங்களை சொல்ற ஒரு வார்த்தை. அந்த ரெண்டு வார்த்தை அங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. டெக்கான்னு ஒரு வார்த்தை, ஹியூஸ்னு ஒரு வார்த்தை. இந்த ரெண்டும் கிரீக் வேர்டு. ஸோ ஒரு வார்த்தை வந்து குமாரனை குறிக்குது, குமாரன்னா பெரிய பிள்ளைங்களை குறிக்குது. இன்னொரு இடத்துல வந்து அஹ், சின்ன குழந்தைங்களை குறி- குறிக்குது. ஸோ ஒன்னு யோவான் மூணாவது அதிகாரத்துல வந்து ஒன்னாவது வசனத்துல வந்து பிள்ளைன்ற வேர்டு வந்து எதை குறிக்குதுன்னா, நாம் தேவனுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுவதினாலே அப்படின்ற இடத்துல சின்ன குழந்தைங்களை குறிக்குது. அஹ் ரெண்டு பேருமே ஒரு தகப்பனுக்கு பிறந்த ஒரு குழந்தைங்க தான். ஆனா ஒன்று வந்து குழந்தை நிலையில இருக்குது, இன்னொன்னு வந்து வளர்ந்த நிலையில இருக்குது. ஸோ அதுதான் நான் மெயினா இன்னைக்கு சொல்ல முடிய விரும்புறேன். எட்டாம் அதிகாரம், ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம்.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேறானவனாய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார்.
ம். பத்தொன்பதாவது வசனத்துல இருந்து வாசிங்க.
மேலும் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு கிறிஸ்துவானது மிகுந்த ஆவலோடே காத்து கொண்டிருக்கிறது.
ஆ இந்த இடத்துல தேவனுடைய புத்திரர் அப்படிங்கிற வேர்டு வருது. சோ இந்த புத்திரர்ன்ற வேர்டு தான் வந்து அந்த எபிரேயர் ரெண்டாம் அதிகாரத்துல பத்தா பத்தாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். எதுக்காக இதை சொல்றேன்னா, கிறிஸ்தவத்துல இன்னைக்கு வந்து அஹ், மறுபடியும் பிறக்கிறதுன்ற ஒரு வேர்டை நம்ம பயன்படுத்துறோம். மறுபடியும் பிறக்கிற ஆண்டவர் சொல்ல, நீ மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டேன்னு சொல்றாரு. சோ மறுபடியும் பிறக்கும் பொழுது நாம் தேவனுக்குள் குழந்தையாய் பிறக்கிறோம். நிறைய வசனங்கள் நான் காமிக்க முடியும், எடுத்து நீங்க வாசிங்க. ஓ, யோவான் ஒன்னாம் அதிகாரத்துல பதிமூணாவது வசனம் வாசிங்க. யோவான் ஒண்ணு பதிமூணு.
அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
ஆ ம் தேவனாலே பிறந்தவர்கள். இந்த இடத்துல தேவனாலே பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அதுதான் நம்ம மறுபடியும் பிறக்கிறத நம்ம சொல்றோம். அப்படி பிறக்கும் பொழுது முதலாவது குழந்தையா பிறக்கிறோம். குழந்தையா பிறந்து தேவனுடைய நோக்கம் வந்து குழந்தையா பிறக்கிறது இல்லை. நம்ம நிறைய நிறைய நேரத்துல என்ன சொல்றோம், நீ எப்படியாவது ரட்சிக்கப்படணும் ரட்சிக்கப்படணும் ரட்சிக்கப்படுறது நம்ம மறுபடியும் பிறக்கிறத சொல்றோம். ஏன் மறுபடியும் பிறக்கணும்னா, மறுபடியும் பிறக்கணும், பிறந்தாதான் நம்ம மோட்சத்துக்கு போக முடியும். சோ நம்ம மறுபடியும் பிறக்கிறத வந்து எதோட கனெக்ட் பண்ணி வச்சிருக்கணும்னா, மோட்சத்துக்கு போறதோட மட்டும்தான் நம்ம கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஆனா தேவனுடைய சித்தம் நம்மளை மோட்சத்துல கொண்டு போய் சேர்க்கிறது வந்து அது சாதாரண ஒரு காரியம். அவர் அவரை பொறுத்த வரைக்கும் தேவனுடைய சித்தம் அவருடைய சாயலை நம்ம அடையணும், அவருடைய சாயலுக்கு ஒப்பா மாறணும், அந்த நிறைவான வளர்ச்சியை நம்ம அடையணும். அதுதான் இந்த மறுபடியும் பிறக்க வைப்பதனுடைய நோக்கம். அதன் மூலமாக தேவன் இந்த பூமியை ஆளும்படி விரும்புகிறார். இதை நீங்க நம்ம என்னைக்கு கிறிஸ்தவம் சரியா புரியுதோ அப்ப ரட்சிக்கப்படுறது இல்லாட்டி மறுபடியும் பிறக்கிறது எதுக்காக? நாம் தேவனுடைய நிறைவான வளர்ச்சியை அடைஞ்சு ஆளுகை செய்யும் நிலையை அடைய வேண்டும். அதுதான் தேவனுடைய நோக்கம். அதுக்கு நான் நிறைய வசனங்களை உங்களுக்கு காமிக்கலாம், நீங்க எடுத்து வாசிங்க. எபேசியர் புஸ்தகத்துல ஒன்னாம் அதிகாரத்துல நீங்க வாசித்தீங்கன்னா ஒன்பதுல இருந்து நீங்க வாசித்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுதான் ஆதி முதல் தேவன் வச்சிருந்த நோக்கம். ஆஹ் குறிப்பா நீங்க பத்தாவது வசனத்தை நான் நானே வாசிக்கிறேனே. தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார் அப்படின்னு பத்தாவது வசனத்துல வாசிக்கிறீங்க. ஒன்பதாவது வசனத்துல காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவர்களுமாகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும் என்று அப்படின்னு வாசிக்கிறோம். அப்ப தேவனுடைய சித்தம் என்னன்னா, பரலோகத்துல இருக்கிறது பூலோகத்துல இருக்கிறது சகலமும் கிறிஸ்துவுக்குள்ள கூட்டப்படணும் அப்படின்னு சொல்லும்போது ஆங்கில வேதாகமத்துல ஒரு வேதாகமத்துல ஹெட்டட் அப், ஹெட்டட் அப்னா எப்படி பரலோகத்துக்கு அவர் அவர் அதிப அதிபதியாக தலைவராக இருக்கிறாரோ அது போல பூமியிலும் அவருடைய ஆளுகை இருக்க வேண்டும். அதனாலதான் ஆண்டவர் நமக்கு ஜெபிக்க கத்துக் கொடுக்கிறாரு, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலே செய்யப்படுவதாக. அப்ப பூமிக்குள்ள தேவனுடைய சித்தத்தையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் இந்த பூமிக்குள்ள கொண்டு வருவதற்குத்தான் தேவன் வந்து நம்மளை மறுபடியும் பிறக்க வச்சிருக்கிறார். இந்த இந்த காரியத்தை வந்து நம்ம என்னைக்கு அறிகிறோமோ அந்த நிலைக்கு ஜனங்களை வந்து வளர்ச்சிக்குள்ள கொண்டு போவதற்குத்தான் தேவன் சபையை வைத்திருக்கிறார்.
ஆனா நம்ம வந்து மெயினா வந்து மறுபடியும் பிறக்கிறத மட்டும் சொல்லிட்டு அவங்க மறுபடியும் பிறந்த பிறகு எத்தனையோ ஆண்டுகள் ஆனாலும் குழந்தைகளாகவே அவங்கள வச்சிருக்கிறோம். அதுக்கு ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒண்ணு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரத்துல வாசிங்க, ஏழாவது வசனம். அப்படியே நீங்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுவதற்கு காத்திருக்கிறீர்கள். இந்த இடத்துல யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாய் அப்படின்னா அந்த சபைக்குள்ள ஆவிக்குரிய வரங்கள் நிறைய, குறைவில்லாத எல்லா வரங்களும் கிரியை செஞ்சிருக்குதுன்னு பாக்குறோம். எல்லா ஆவிக்குரிய வரங்களும் கிரியை செய்கிற ஒரு சபையை நம்ம பொதுவா இன்னைக்கு அது எப்படிப்பட்ட சபை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அதை ஆவிக்குரிய சபை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த சபையை குறித்து நீங்க அறியணும்னா ரெண்டாவது அதிகாரத்துக்கு வாங்க. அங்க என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். நல்லா கவனிங்க, எல்லா வரமும் அந்த சபைக்குள்ள இருக்குது. அந்த சபையை பார்த்துதான் பவுல் சொல்றாரு, சகோதரரே நான் சாரி மூணாம் அதிகாரத்துல ஒன்னாவது வசனம், மூணாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம், மேலும் சகோதரரே நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. ஆவிக்குரிய வரங்கள் அங்க இருக்குது, எல்லா வரமும் இருக்குது. நம்ம பல நேரத்துல ஆவிக்குரிய வரம் இருக்கிறதுனாலேயே அவங்கள ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணிக்கிறோம். இன்னைக்கு அதுதான் கிறிஸ்தவத்துல வரம் இருந்தா போதும், பீப்புள் வந்து அவங்கள அப்படியே ஆண்டவரோடய அவங்க இருக்கிற மாதிரி அவங்கள எண்ணிடுறாங்க. ஆனா நான் அவங்களை குறை சொல்றதுக்காக நான் சொல்லல. ஆனா அவங்க ஆவிக்குரியவர்களா அப்படிங்கிறது வரத்தை வச்சு அல்ல, வரம் அல்ல நம்ம ஆவிக்குரியவர்கள் என்று நம்மை தீர்மானிப்பது. வரங்கள் கண்டிப்பாக நமக்கு தேவை, ஆனால் வரங்கள் நம்மை அப்படி தீர்மானிப்பது அல்ல. நீங்க தொடர்ந்து வாசித்து பாத்தீங்கன்னா அவங்கள பத்தி போட்டிருக்கு, அவங்க யாரு அப்படின்னு போட்டிருக்குன்னா மாம்சத்துக்குரியவர்கள், கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள். இதுதான் நான் சொல்ல வந்தேன். குழந்தையாக இருப்பாங்க. தேவனுடைய சித்தம் என்னது? இப்ப நம்மளுக்கு குழந்தைங்க பிறக்குது, ஆனா இருபது வயசு கழிச்சு இன்னும் குழந்தைங்களை வச்சிருக்க நம்ம விரும்புமா? விரும்ப மாட்டோம். அது வளரணும். வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில அது திருமணமாகி அது இன்னொரு குழந்தையை பெற்றெடுக்கும் ஆற்றலை அந்த குழந்தை பெறணும். அதுதான் வந்து அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி இல்லாம இருக்கிறதுக்கு காரணம்னா அநேக நாட்களாக இங்க வேதத்துல போட்டிருக்கு அவங்க மாம்சத்துக்குரியவங்களா இருக்கிறாங்க. மாம்சத்துக்குரியவங்களா இருக்கிறாங்கன்னா மறுபடியும் பிறக்காதவங்கன்னு அர்த்தம் கிடையாது. மறுபடியும் பிறந்தவர்கள், பிறந்தும் பல வருடங்கள் ஆகியும் அவர்கள் ஆவிக்குரிய குழந்தைகளா இருக்கிறாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றத சொல்றாரு. அங்க பாருங்க, இரண்டாவது வசனத்துல, நீங்கள் பலன் இல்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். அவங்க குழந்தையா இருக்கிறாங்களுக்கு அடையாளம் வந்து அவங்களுக்கு பலன் இல்லை, அதை வாசிக்கிறோம். அடுத்தது மிக முக்கியமானது மூணாவது வசனத்துல பாருங்க, பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா என்று வாசிக்கிறோம். சோ அப்ப இவங்களுக்குள்ள மாம்சத்தின் கிரியைகள் இருக்குது, பொறாமை இருக்குது, வாக்குவாதம் இருக்குது, பேதகங்க இருக்குது. இதெல்லாம் இருக்கிறதுனால ஆவிக்குரிய வரம் இருக்குது. நல்லா கவனிங்க, பொறாமை இருக்குது, ஆவிக்குரிய வரமும் இருக்குது. ஆவிக்குரிய வரம் இருக்குது, பொறாமை இருக்குது, பேதகங்கள் இருக்குது. இதுதான் வந்து நம்ம ரொம்ப டேஞ்சரான ஒரு காரியம். இதை நம்ம சரியா டிசைன் பண்ணலைன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம ஆவிக்குரியவங்களை எண்ணி நம்மளே நம்ம ஏமாத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆவிக்குரிய வரம் வேணுமா? நிச்சயம் வேணும். ஆனால் அதே நேரத்தில் நம் ஆவிக்குரியவர்கள் என்று சொல்வது ஆவிக்குரிய வரத்தை உடையது அல்ல, கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியை பெற்றுக்கொள்வது. சோ இதை நம்ம அடிப்படையா வச்சுதான் இந்த டீச்சிங் முழுசும் நான் ஒவ்வொரு வாரமும் நான் நடத்த போறேன். ஸோ அதனால இன்னைக்கு நான் வந்து ஒரு ஓவராலா இப்ப இதை சொல்லியிருக்கிறேன். இப்ப நம்ம பேசிக்கா என்னென்ன காரியங்களை அறியணும்ன்றதை பத்தி நான் உங்களோட கூட பேச முடியும் விரும்புறேன். இப்ப கிறிஸ்தவ வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நான் நோட்ஸ் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், நான் வேணா அதை பிறகு தரேன். மூன்று நிலைகள் இருக்குது. கிறிஸ்துவுக்குள்ள நம்ம பிறந்த உடனேயே, மறுபடியும் பிறந்த உடனே, ரட்சிக்கப்பட்ட உடனேயே நம்ம வந்து முதல்ல இயங்குறது வந்து மாம்ச நிலையில தான் இயங்குறோம். அதுதான் இந்த ஒண்ணு கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஆனா ஆவிக்குரிய நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது டோட்டலா டிஃப்ரெண்ட். அது மூணாவது நிலை. ரெண்டாவது நிலை என்னன்னா நம்முடைய ஆத்மாவை கொண்டு இயங்குவது. அதை குறித்து நான் எல்லாத்தையும் நான் ஒவ்வொன்றா விளக்கமா நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம வந்து இன்னொரு வசனத்தை நம்ம பார்த்துட்டு வருவோம். அப்பதான் நமக்கு அது புரியும். எடுத்து வாசிங்களேன். ஆஹ் ஒண்ணு ஒ- ஒண்ணு தெசலோனிக்கேயர்ல ஒன்னாம் அதிகாரத்தை அஞ்சாம் அதிகாரத்துல இருபத்தி மூணாவது வசனத்தை நம்ம முதல்ல வாசித்துருவோம். ஏன்னா அந்த வசனத்தை நம்ம வாசித்தாதான் நம்மளை பத்தி நம்ம அறிஞ்சிக்க முடியும். ஒண்ணு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம்.
சமா
சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக, முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. எங்க? உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக. இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. சோ இங்க ஆவி, ஆத்துமா, சரீரம் அப்படின்னு சொல்ற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். இதை அப்படியே மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப சரீரம் அப்படின்னு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டா ரெண்டு மூணு நிறைய வசனங்களை காமிக்கலாம். முதல்ல ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். ரெண்டு கொரிந்தியர்ல ஐந்தாம் அதிகாரத்துல ஒன்னா ஒன்னாவது வசனத்தை நீங்க வாசிங்களேன். ரெண்டு கொரிந்தியர் எடுத்து எடுத்தீங்கன்னா நீங்க டக்குன்னு வாசிங்க, இல்லாட்டி நான் வாசிக்கிறேன் முடிஞ்ச அளவுக்கு. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு ஒண்ணு. பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து பரம வாசஸ்தலத்தை தரித்துக் கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவர்களாக இருக்கிறோம். இந்த இடத்துல பூமிக்குரிய கூடாரம் அப்படின்னு போட்டிருக்கு. பூமிக்குரிய கூடாரம் அப்படின்னு சொன்னா எது அப்படின்னு கேட்டா நம்ம ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அது நம்முடைய சரீரத்தை குறிக்குது. அப்ப சரீரத்தை குறிக்குதுன்னு சொல்லும் போது இப்ப நம்ம எல்லாருமே ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறோம். நீ யாருன்னு கேட்டா நம்ம வீட்டை காமிக்க மாட்டோம். நம்ம எதை காமிப்போம்? வீட்டுக்குள்ள இருக்கிற நபரைத்தான் காமிப்போம். இதை நீங்க நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த சரீரத்தை இப்ப நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சரீரத்தை பார்த்து இதுதான் இவருன்னு நம்ம சொல்றோம். அது தவறுன்னு நான் சொல்லல. ஆனா உண்மையிலே அவரை நீங்க பார்க்கல, அவர் வாழும் வீட்டை தான் நீங்க பாக்குறீங்க. சோ நீங்க இப்ப என்னை பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா என் சரீரத்தை பாக்குறீங்க அப்படின்னா நீங்க என்னை பார்க்கல, ஆக்சுவலி என்னுடைய சரீரத்தை பாக்குறீங்கன்னா என்னுடைய வீட்டை பாக்குறீங்க. இதுதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு வீடு. இந்த சரீரம் நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் வீடு. இதை நல்லா மனசுல வச்சுக்கணும். ஏன் மனசுல வச்சுக்கணும்னா, நம்ம யாரு அப்படின்னு அறியறதுக்கு இந்த சத்தியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நாம் வாழும் வீடு, இந்த சரீரம். அப்ப இந்த சரீரத்துக்குள்ள இன்னும் ரெண்டு காரியம் இருக்குது. என்னென்ன ரெண்டு காரியம் இருக்குது? ஒண்ணு வந்து ஆத்துமான்னு ஒண்ணு இருக்குது, இன்னொன்னு ஆவின்னு ஒண்ணு இருக்குது. அதை பத்தி தான் நம்ம எங்க வாசித்தோம்? ஒண்ணு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரத்துல இருபத்தி மூணாவது வசனத்துல வாசித்தோம். அப்ப இதுல நான் நான் யாரு அப்படின்னு நான் அறியணும்னா, முதல்ல தேவன் மனுஷனை எப்படி படைச்சாரு, தேவன் மனிதனை அவருடைய சாயல்ல படைச்சாரு. நீங்க அங்க வாங்க, அங்க இருந்து நம்ம சில காரியத்தை அப்படியே வரிசையா நம்ம படிச்சுட்டு வருவோம். ஆஹ் ஆதியாகம புஸ்தகத்துல ரெண்டாம் அதிகாரத்துல ஏழாவது வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போமே. ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம், நீங்க எல்லா வசனங்களையும் குறிச்சுக்கோங்க, நீங்க வேத புத்தகத்தையும் நீங்க பார்க்கலாம். ஏழாவது வசனம், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு சப்ஸ்டன்ஸ், ரெண்டு சப்ஸ்டன்ஸ்னா ரெண்டு பொருட்கள். ஒண்ணு வந்து என்ன போட்டிருக்கு, தெளிவா போட்டிருக்கு, பூமியின் மண்ணினாலே. இன்னொன்னு ஜீவ சுவாசம். சோ ரெண்டு சப்ஸ்டன்ஸை பாக்குறோம். ரெண்டு சப்ஸ்டன்ஸ்னா ஒரு சப்ஸ்டன்ஸ் எங்கிருந்து வருது, ஒரு மூலப்பொருள் எங்கிருந்து வருதுன்னா பூமியிலிருந்து வருது, மண்ணிலிருந்து வருது. இன்னொன்னு ஜீவ சுவாசம் தேவனிடத்திலிருந்து வருது. தேவன் வந்து என்ன செய்யறார், ஜீவ சுவாசத்தை மண்ணினால செய்யப்பட்ட சரீரத்துக்குள்ள ஊதுறார். ஊதும் பொழுது வேதம் சொல்லுது, மனிதன் தீ ஜீவ ஆத்மாவானான். இதை குறித்து நீங்க முத படிக்கணும்னா இந்த ஜீவ சுவாசத்தை பத்தி நான் சில காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல முடிய விரும்புறேன். இங்கிலீஷ்ல வந்து பிரெத் ஆஃப் லைஃப் அப்படின்னு இருக்கு. ஆக்சுவலி பிரெத் ஆஃப் லைஃப்னு இருந்தாலும் ஹீப்ரூல வந்து பாத்தீங்கன்னா பிரெத் ஆஃப் லைஃப்ஸ் ப்ளூரல்ல வருது. ப்ளூரல்னா more than one life, breath of lives அப்படின்ற வேர்டு அங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. நீங்க அதை இன்னொரு வசனத்தை இங்க நீங்க வாசிங்க, அப்ப உங்களுக்கு புரியும் நான் ஏன் சொல்றேன்ட்டு. எடுத்து வாசிங்க. ஆஹ் நீதிமொழிகள் இருபத் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். நான் ரொம்ப ஸ்பீடா போனா கொஞ்சம் சொல்லுங்க, நான் நிறுத்துறேன். ஆஹ் ஏன்னா எல்லாரும் புரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியமானது. நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் வாசிங்க. இருபது இருபத்தி ஏழு.
மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும்.
ம் ம் அந்த இடத்துல அந்த பிரெத் ஆஃப் லைஃப், அந்த பிரெத்ன்றதுக்கு நேஷ்மா நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. நேஷ்மான்ற Hebrew word breath of life, அதாவது ஜீவ சுவாசம் ஊதினார், ஜீவ சுவாசத்தை ஊதினார்ன்ற இடத்துல பிரெத் ஆஃப் லைஃப்ல நேஷ்மான்ற ஹீப்ரு வேர்டு யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதே நேஷ்மான்ற வேர்டு மனிதனுடைய ஆவி, கர்த்தர் தந்த தீபம், அந்த இடத்துல நேஷ்மான்ற வேர்டு தான் வருது. அப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்? ரெண்டு சப்ஸ்டன்ஸ்னால ஆண்டவர் மனுஷனை உண்டாக்குறாரு. ஒரு சப்ஸ்டன்ஸ் இது மண்ணு, இன்னொரு சப்ஸ்டன்ஸ் ஜீவ சுவாசம் நேஷ்மா. அதை ஊதுனார்னு போட்டிருக்கு. ஆனா அந்த நேஷ்மா தான் மனிதனுடைய ஆவின்னு சொல்லி நீதிமொழிகள் இருபது இருபத்தி ஏழு சொல்லுது. அப்ப எனக்குள்ள இருக்கக்கூடிய என்னுடைய ஆவி தேவனுடைய சுவாசமாக இருக்கிறது. இது நீங்க எல்லாரும் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரியல. நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் சொல்லும் போது பரவசமா இருக்குது. ஏனென்றால் தேவனுக்குள் இருந்த ஒன்று இப்பொழுது எனக்குள் ஆவியாக வந்து தங்கி இருக்கிறது. சோ அந்த ஜீவ சுவாசம் உள்ள நுழையும் போது மனிதன் ஜீவ ஆத்மாவானான். அப்ப ஆத்மா எப்படி ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னா, மண்ணா இருந்த ஒரு பொம்மைக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ள ஜீவ சுவாசம் என்டர் ஆகும்போது ஒரு நம்ம கெமிக்கல் ரியாக்ஷன் மாதிரி வச்சுக்கோங்க புரியுறதுக்கு, அது மூலமா உருவாது எதுனா ஆத்மா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஆத்மா என்று சொல்லக்கூடியது நம்முடைய சரீரத்தோடு இணைஞ்சு இருக்க முடியும். ஏனென்றால் ரெண்டு ரெண்டு பொருட்கள் பொருள் மூலமாக இது உருவாகுது. தேவனுடைய சுவாசம் அல்லது அந்த மண்ணு, இந்த ரெண்டினுடைய மூலமாக தான் தேவன் சுவாசத்தை ஊதும் போது ஆத்மா உருவாகுது. அதனால ஆத்மா வந்து சரீரத்தோடையும் கனெக்ட் ஆக முடியும். அது அதே நேரத்துல எதோட கனெக்ட் ஆக முடியும்னா ஆவியோடும் கனெக்ட் ஆக முடியும். இது நம்ம நல்லா மைண்டுக்குள்ள நீங்க அதை செட் பண்ண முடிஞ்சா நான் ஒரு படத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். I think அப்பதான் உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். உம் உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு சொல்லுங்க. தெரியுதா எல்லாருக்கும்? தெரிஞ்ச
ஆ தெரி தெரியுதுயா.
தெரியுது.
ஆஹ் மேல மேல ரெண்டு வட்டம் போட்டிருக்கேன்னா கீழே மூணு வட்டம் போட்டிருக்கேன்.
தெரியுதுங்க ஐயா.
ஆமா.
உலகத்துல வந்து மனுஷனை வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னா ரெண்டா தான் பிரிக்கிறாங்க. எப்படி ரெண்டா பிரிக்கிறாங்கன்னா, ஒண்ணு அவனுக்கு சரீரம், இது நான் சொல்றது மெடி டாக்டர்ஸ் ஒத்துக்கக்கூடியது. சரீரம்னு ஒரு மனுஷனுக்கு ஒண்ணு இருக்குது. அதே நேரத்துல மனுஷனுக்குள்ள இந்த சோல் என்று சொல்லக்கூடியது அவங்க வேற டெக்னிக்கலா வேற வேற நேம் பயன்படுத்துறாங்க. சோல் அப்படின்னு ஒண்ணு உள்ள மனுஷனுக்குள்ள இருக்குதுன்றதை ஒத்துக்கிறாங்க. அப்ப மனுஷன் வந்து ரெண்டு பகுதியா இருக்கிறான். சரீரம்னு ஒண்ணு இருக்குது, அவனுக்குள்ள உள்ள இன்னொன்னு இருக்குது. அந்த உள்ள இருக்கிறத அவங்க உள்ளான மனுஷன், உதாரணத்துக்கு சொல்றேன், உள்ளான மனுஷன் அப்படின்னா அவங்க ஆத்மாவை சொல்றாங்க. ஆனா வேதம் வந்து மனுஷனை மூணா பிரிக்குது. இதுதான் நான் உங்களுக்கு காமிக்க முடியும் விரும்புறேன். அப்ப இந்த இந்த ஆவி அப்படின்னு சொல்லக்கூடியது எங்கிருந்து வந்துச்சுன்னா தேவனுடைய சுவாசத்திலிருந்து நேரா நமக்குள்ள வந்ததுதான் அந்த ஆவி. இந்த சரீரம் என்பது பூமியிலிருந்து மண்ணிலிருந்து வந்தது. இந்த மண்ணால் செய்யப்பட்ட இந்த பாடிக்குள்ள இந்த இந்த ஸ்பிரிட் ஆண்டவர், அதாவது ஜீவ சுவாசத்தை ஊதும் போது எது ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா இந்த சோல் ப்ரொடியூஸ் ஆயிருக்குது. அதனாலதான் அது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுது. ஏன்னா அதுக்குள்ள ரெண்டு தன்மையும் இருக்குது. ஆவியினுடைய தன்மையும் இருக்குது, ச மண்ணினுடைய தன்மையும் அதுக்குள்ள. ஒரு வசனம் கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லி. சோ மண்ணின் தன்மை ஆ
ம், சங்கீதம் நூத்தி அஞ்சு சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இருபத்தஞ்சு.
ஆ சோ மண்ணினுடைய தன்மையும் இந்த எதுக்காக இதை சொல்றேன்னு இந்த இந்த பிக்சர் நமக்கு கிடைக்கணும். எனக்குள்ள நான் வெறும் சரீரத்தை உடையவன் அல்ல. சரீரம் என்பது நான் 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 வாழும் ஒரு வீடு தான். அது நான் அல்ல, அது நான் வாழும் ஒரு வீடு. ஆனா நான் யாருன்னா உள்ள ரெண்டு இருக்குது. எது? சோலுன்னு ஒண்ணு இருக்குது, ஸ்பிரிட்னு ஒண்ணு இருக்குது. இதுல எது நானு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். ஏன்னா அதை பார்த்தா தான் அதுதான் உள்ளான மனுஷன் நம்ம சொல்றோம். எடுத்து நீங்க வாசிச்சு பாருங்க. இப்ப நான் இந்த ஸ்கிரீனை க்ளோஸ் பண்றேன். இப்ப எடுத்து வாசிங்க, உங்களுக்கு புரியும். ஆஹ் எபேசியருக்கு எழுதின நிருபம் மூணாம் அதிகாரத்துல இருபதாவது வசனத்துல இருந்து வாசிங்க. எபேசியர் மூணு இருபதுல இருந்து.
நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக.
ம் ம் ஆஹ் பதினாறாவது வசனம் பாருங்க. நீங்கள் அவருடைய ஆவியினாலே, இதை அண்டர்லைன் பண்ணுங்க, உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். ஸோ நம்ம எதுல பலப்படணும்னு சொல்றாரு? உள்ளான மனுஷன். இந்த உள்ளான மனுஷன் என்று சொல்லக்கூடியது எதுனா நம்முடைய ஆவி. ஏன் இந்த ஆவின்னு சொல்றோம்னா, தேவன் எப்படி இருக்கிறாரு? ஆவியா இருக்கிறாரு. பிசாசு எப்படி இருக்கிறான்? அவன் ஆவியின் தன்மையுடையவனாக இருக்கிறான். தேவன் மனுஷனை அவருடைய சாயல படைச்சாரு. ஒரே ஒரு வித்தியாசம், பிசாசுக்கு நம்மள மாதிரி இந்த சரீரம் கிடையாது, தேவனுக்கு இந்த மாதிரி சரீரம் கிடையாது. நமக்கு சரீரம் என்ற ஒன்றை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. ஆனால் இந்த சரீரத்துக்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது ரொம்ப முக்கியமானது. வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னுடைய ஆவிதான் உண்மையான உள்ளான மனிதனா இருக்கிறான். அப்ப நான் எதை கான்சென்ட்ரேட் பண்ணோம்? இன்னைக்கு வந்து உலகத்துல பாத்தீங்கன்னா வாலிப பிள்ளைங்க எல்லாம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணி அவங்க பாடியை வந்து நல்லா ஃபிட்டா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. நல்லது, ஒன்றும் தவறு இல்லை, கண்டிப்பா எக்ஸசைஸ் பண்ணலாம். ஆனா அது வந்து வீட்டை தான் பலப்படுத்துது. நல்ல வீடு நல்லா இருக்கும். ஆனா உள்ளான மனுஷன்றது சொல்லக்கூடியது ஆவி. இது உள்ளான மனுஷன் ஆவின்றதுக்கு எப்படி நம்ம அதை நிரூபிக்கலாம்னு சொன்னா, ஒண்ணு தேவன் மனுஷனை தன்னுடைய சாயல்ல படைச்சாருன்னு சொல்லும்போது தேவன் எப்படி என்ன சாயல்ல இருக்கிறாரு? ஆவியின் தன்மையுடையவரா இருக்கிறாரு. அதே சாயலை மனுஷனுக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்ப தேவனும் ஆவியா இருக்கிறார், பிசாசும் மாம்ச ஆஹ் ஆவியின் தன்மையுடையவனா இருக்கிறான். நாமும் ஆவியின் தன்மை உடைய ஒரு மனிதர்கள். இந்த கான்செப்டை நீங்க முதல்ல நீங்க புரிஞ்சுட்டீங்கன்னா உங்களுடைய போக்கஸ் முதல்ல எதுல இருக்கணும்னா, நம்முடைய ஆவியின் மனிதனை எப்படி பலப்படுத்துவது. இந்த ஆவியின் மனிதனை பலப்படுத்துவதற்கு ஆண்டவர் பல காரியத்தை சொல்லிக்கிறார். மனுஷனுடைய ஆவிதான் உண்மையான மனிதன் சொல்றதுக்கு நான் சில ப்ரூஃப் சொல்றேன். இப்ப இந்த சரீரத்தை நம்ம பலப்படுத்தணும்னா நம்ம என்ன செய்யறோம்? ஆகாரத்தை சாப்பிடுறோம். அது காணக்கூடிய திட திட வடிவில் இருக்குது, சாப்பாடு திட வடிவில் இருக்குது. ஆனா தேவனுடைய வார்த்தையை பத்தி நீங்க எடுத்தீங்கன்னா, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அப்ப அந்த வார்த்தையினாலதான் நம்ம பிழைக்க முடியும். எது? சரீரம் இல்ல, உள்ள இருக்கிற மனுஷன், அதுதான் அவனுக்கு சாப்பாடு. அதை குறித்து நீங்க யோவான் ஆறாம் அதிகாரத்துல அறுபத்தி மூணாவது வசனத்துல வாசித்தீங்கன்னா, நான் சொல்லும் வசனங்கள் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது. அப்ப தேவனுடைய வசனம் ஆவியின் தன்மையுடையது. ஆவியின் தன்மையுடைய அந்த வசனம் என்னுடைய ஆவிக்கு அது உணவாக இருக்கிறது. அதனாலதான் நம்ம தினந்தோறும் வேதத்தை தியானிக்கணும்னு சொல்றோம். நம்ம தியானிக்கும் பொழுது ஆவியா இருக்கிற வார்த்தை நம்முடைய ஆவிக்கு அது ஒரு ஆகாரமாக வருகிறது. எதுக்காக இதை விளக்கணும்னா, ஆவிதான் மனிதனுடைய மனிதன். உண்மையான மனிதன் யாருன்னா ஆவி. அப்ப எதுக்கு ஆத்மா கொடுத்திருக்கிறாரு, எதுக்கு சரீரத்தை கொடுத்திருக்காரு, அதை பத்தி நம்ம பார்ப்போம். முதல்ல நான் ஆவியின் தன்மை உடைய ஒரு நபர். அப்ப என்னுடைய கான்சியஸ்னஸ் எங்க இருக்கணும்னா, எனக்குள்ள இருக்கிற ஆவியின் மனிதனை குறித்து நினைவோடு நான் எப்பொழுது இருக்க வேண்டும். நான் மாம்சத்தை உடையவனாக இருந்தாலும் இந்த வீட்டுக்குள் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஒழிய நான் ஆவியின் தன்மையுடைய ஒரு மனிதன். சரிங்களா? இதை முதல்ல நம்ம மனசுல வச்சுக்குவோம். ஏன்னா மனுஷனை ஆண்டவர் அப்படி படைத்தார். அப்ப ஆவின்னு ஒண்ணு இருக்குது, ஆத்துமான்னு ஒண்ணு இருக்குது, சரீரம்னு ஒண்ணு இருக்குது. இதை அப்படியே வச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு நம்ம வந்து இன்னும் இன்னொரு கொஞ்சம் ஆழமா நம்ம சிந்திப்போம். நீங்க ஒண்ணு கொரிந்தியர் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா மனுஷனை பத்தி ஒரு காரியம் போட்டிருக்கு. நீங்க வாசிங்களேன். ஒண்ணு கொரிந்தியர் வேத புத்தகத்தை பாருங்க, ஆறாம் அதிகாரத்துல மனுஷன் யாரு அப்படின்னு சொல்லி போ போட்டிருக்கு பாருங்க.
ஆம், பத்தொன்பதாவது வசனம் வாசிங்க.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா?
ம் ம் அந்த இடத்துல ஆலயம்ன்ற வார்த்தையை எடுத்துக்கோங்க. பழைய ஏற்பாட்டுல இருக்கிற ஆலயத்தை நம்ம எடுத்துக்கோம். பழைய ஏற்பாட்டுல இருந்த ஆலயத்துல எத்தனை பகுதிகள் இருந்துச்சு? ஏன்னா நல்லா கவனிக்கணும், பழைய ஏற்பாடு நிழல், புதிய ஏற்பாடு நிஜம். சோ தேவன் வந்து பல காரியத்தை நிழலாட்டமாக பழைய ஏற்பாட்டுல காமிச்சாரு. ஒரு ஆலயம்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு காமிச்சாரு. நான் சொன்ன நான் சொன்னபடியே நீ வந்து ஆசரிப்பு கூடாரத்தை கட்டணும்னு சொல்லி டீட்டெயிலா ஆண்டவர் சொல்றாரு. அதுல தேவன் அந்த ஆலயத்தை மூன்று பகுதியாக பிரிக்கிறார். உங்களுக்கு தெரியும், பிரகாரம், பிறகு பரிசுத்த ஸ்தலம், அதுக்கடுத்தது மகா பரிசுத்த ஸ்தலம். அப் அதை மூணையும் நீங்க அப்படியே மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஆவி ஆத்மா சரீரத்தை எடுத்துட்டு வந்து வைங்க. மனுஷன் தான் உண்மையாலே தேவனுடைய ஆலயம். இப்ப நம்ம நம்ம சர்ச்சு சர்ச்சுன்னு பில்டிங் எல்லாம் சொல்லிட்டு இருக்கோமே, அது அல்ல ஆலயம். உண்மையான ஆலயம் நம்ம தான் ஆலயம். அந்த ஆலயம் பழைய ஏற்பாட்டின் ஆலயத்தோடு ஒப்பிடும் பொழுது அங்கேயும் மூணு இருக்குது, இங்கேயும் மூணு இருக்குது. அப்ப நம்ம ஒன்னோட ஒண்ணு மேட்ச் பண்ணணும். அப்படி மேட்ச் பண்ணும்போது உங்களுக்கு நமக்கு காமன் சென்ஸ் இருக்குது. பிரகாரம் என்று சொல்லக்கூடியது பழைய ஏற்பாட்டுல இருந்தது எது? எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒன்று. இப்ப நம்ம எல்லாத்தையும் பார்க்க எல்லாரும் பார்க்கக்கூடியது எது? நம்ம பார்க்கக்கூடிய இந்த சரீரம். அப்ப பிரகாரத்துக்கும் சரீரத்துக்கும் அங்க சேர்ந்துருது ஒரு பாயிண்ட். இன்னும் பேலன்ஸ் ரெண்டு இருக்குது. நீங்க பிரகாரத்துக்கு உள்ள போனீங்கன்னா என்ன இருக்கும்? உள்ள வந்து பரிசுத்த ஸ்தலம் இருக்குது. பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள என்ன இருக்குதுன்னு நம்மளால பார்க்க முடியும். வெளியேந்து பார்க்க முடியாது, உள்ள போனா பார்க்க முடியும். அதுக்கு ஒப்பனையா இருக்கக்கூடியது எது? ஆத்துமா. அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப சரீரத்துக்கு எப்படி நமக்கு அவயவங்கள் இருக்குதோ, கண்ணு காது மூக்கு எப்படி நமக்கு அவயவங்கள் இருக்குதோ, அது போல ஆத்துமா அப்படின்னு சொல்லும்போது அநேக கிறிஸ்தவங்கிட்ட ஆத்துமானா என்னன்னு, ஆத்துமா ஆத்துமா ஆத்துமான்னு சொல்றோமே அப்படின்னு கேட்டா, ஆத்துமாவை வந்து நீங்க எப்படி டிஃபைன் பண்ணலாம்னா, நம்ம அதுக்கு பிறகு நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். மனம், சித்தம், உணர்ச்சி, இந்த மூணு சேர்ந்தது தான் ஆத்துமா என்று சொல்லக்கூடியது. எல்லாத்துக்கும் வேத வசனத்தை நம்ம காமிக்கலாம். மனம், சித்தம், உணர்ச்சி. எனவே அதனால ஆத்துமான்னு சொன்னா நீங்க ஒன்னே இனிமேல் மைண்ட்ல எடுத்துட்டு வரணும். எதை எதை சொல்றோம்? நம்முடைய மனதை சொல்லுகிறோம், நமக்குள் இருக்கும் உணர்ச்சிகளை சொல்லுகிறோம், நமக்குள் இருக்கும் சித்தத்தை சொல்கிறோம். இப்ப உதாரணத்துக்கு நம்ம சரீரத்தை நம்ம பார்க்க முடியுது, ஆனா மனதை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. நமக்குள்ள இருக்கிற உணர்ச்சியை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணாலும் நம்ம மனம் எங்க இருக்குன்னு சொல்ல முடியும், மூளை எங்க இருக்குன்னு சொல்லலாம், மனம் எங்க இருக்குன்னு சொல்ல முடியாது, உணர்ச்சி எங்க இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா இருக்குது, யாருமே இல்லைன்னு டிஃபைன் சொல்ல முடியாது. டாக்டரும் அது இருக்குதுன்னு ஒத்துக்கிறாங்க. அப்ப இருக்குது, அதுதான் நம்முடைய ஆத்துமா. ஆனா நம்ம உணர முடியாம இருக்கக்கூடிய ஒன்று எதுனா நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆவி. ஆனால் அந்த ஆவிதான் நிஜமான ஒரு மனிதன், நிஜமான மனிதன். நான் அப்படின்னு சொல்றது எதுனா என்னுடைய ஆவி. சோ என்னுடைய ஆவி மிக முக்கியமானது.
இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ரைட். ஏன் இதை நான் முக்கியம்னு நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, நம்ம பாவம் செஞ்ச போது எங்க பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஆவி ஆத்மா சரீரத்தை பத்தி நம்ம தெளிவா அறிஞ்சு வச்சிருந்தோம்னா தான் ரட்சிப்பு வரும்போது என்ன நடக்குது, மனுஷன் விழுந்து போன போது என்ன நடந்துச்சு, ரட்சிப்பின் மூலமா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம டீட்டெயிலா என்ன செய்ய முடியும், கற்றுக்கொள்ள முடியும். எனவே இன்னைக்கு முதல்ல இந்த ஃபர்ஸ்ட் டேல நான் வந்து உங்களுக்கு என்ன டிஃபைன் பண்ண விரும்பினேன்னா, மனிதன் ஒரு ஆவியின் தன்மை உடையவன். எனவே அந்த ஆவியின் தன்மையுடைய மனிதன் எவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைகிறானோ அந்த அளவுக்கு தான் நம்ம புத் குழந்தை பருவத்துக்குள்ள இருந்து புத்திர பருவத்துக்குள் வர முடியும். புத்திர பருவத்துக்குள் வந்தால்தான் அவரோடு கூட சேர்ந்து ஆளுகை செய்யும் நிலையை அடைய முடியும். அப்படிப்பட்ட ஆளுகை செய்யும் நிலையை நாம் அடைய வேண்டும் என்பதுதான் நம்மை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவத்துல என்ன நிலை இருக்குது அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு காமிக்கிறேன், எடுத்து வாசித்து பாருங்க. ரோமருக்கு எழுதின நிருபம் ஏழாம் அதிகாரம் பதினைஞ்சாவது வசனத்தை பாருங்க. ரோமர் ஏழு பதினஞ்சு வாசிங்க. வாசிக்கிறீங்களா? ரோமர் ஏழு பதினஞ்சு.
எப்படியெனில், நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை.
ம் ம்
நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன்.
ஆ எவ்வளவு தெளிவா இருக்குது பாருங்க. இந்த வசனம் வந்து எல்லா மறுபடியும் பிறந்த கிறிஸ்தவ நீங்க காமிச்சு இந்த வசனத்துக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்குதான்னு கேட்டா எல்லாருமே தொடர்பு இருக்குதுன்னு சொன்னா, நான் விரும்புறத செய்ய முடியல, வெறுக்கிறத செய்யறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? என் மேலேயே என்னால ஆளுகை, என்னையே நான் ஆளுகை செய்ய முடியல. என்னையே நான் ஆளுகை செய்ய முடியாம இருக்கும் பொழுது எப்படி தேவனோடு நான் இந்த உலகத்தை ஆளுகை செய்ய முடியும்? சோ அதனாலதான் இன்னைக்கு வந்து ஆண்டவர் வந்து இந்த நிலையை மாற்றுவதற்கு தான் சபையை ஆண்டவர் வச்சிருக்கிறார். சபை என்ன செய்யணும்னா, இந்த நிலையிலிருந்து குழந்தையை வள எப்படி நம்ம வீட்டுல வளர்த்து எடுத்து அவங்கள தனியாக செயல்படக்கூடிய ஒரு நிலைக்குள்ள நம்ம கொண்டு வர்றோமோ அதுக்கு ஏற்றபடி எல்லா காரியத்தையும் நாம் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது.